வணக்கம் தமிழே! போகர் என்றாலே பழனி மலை என்று நாம் அறிவோம். ஆனால், அந்த மாபெரும் சித்தரின் வாழ்வியல் ஒரு முக்கிய அத்தியாயம் இந்தியத் தாண்டி தொலைதூரம் விரிந்திருக்கிறது. சித்த மரபுக் குறிப்புகளின்படி, போகர் தன் ஞான பயணத்தில் சீனா வரை சென்றவர். அங்கே போ-யாங் என்ற பெயரில் அறியப்பட்டதாகவும், சீன தேசத்தில் தாவோயிசம் போன்ற தத்துவங்களை அவர் பரப்பியதாகவும் சில குறிப்புகள் சொல்கின்றன. தனது குருவான காலாங்கி நாதரின் ஆணைப்படியே யோக அறிவியல் ஞானத்தை உலகெங்கும் பரப்ப அவர் விமானம் போன்ற கருவிகளை பயன்படுத்தி பயணம் செய்ததாகவும் சப்த காண்டம் போன்ற நூல்களில் அவர் சீடர்களுக்கு விவரித்திருக்கிறார். அவர் மீண்டும் தமிழகம் திரும்பியபோது, பழனி மலை அடிவாரத்திலுள்ள வைகாவூரில் பிறந்தவர் என்பதாலும், மேற்கு தொடர்ச்சி மலையின் மூலிகை வளம் நிறைந்த அரிகேச பர்வதம் எனப்படும் இடத்தின் மீது கொண்ட ஈர்ப்பாலும் முருகன் திருவுருவச் சிலையை படைக்க முடிவு செய்தார். குறிப்பாக திண்டுக்கல்லுக்கு அருகில் உள்ள கன்னிவாடி மெய்கண்ட சித்தர் குகையில் வைத்துத்தான் நவபாஷாணங்களை அவர் அரைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் அங்கே நவபாஷாண கலவைக்கு பயன்படுத்தியதாக நம்பப்படும் உரல் adayalam உள்ளது. கலியுகத்தில் மனிதர்கள் எதிர்நோக்கவிருக்கும் கொடிய நோய்கள், மனச்சிக்கல்கள் ஆகியவற்றுக்கு தீர்வு காணும் நோக்குடன் ஒன்பது விஷப்பொருட்களை, நவபாஷாணங்களை தனது அதீத இரசவாத ஆற்றலால் ஒன்றிணைத்து அதனை அமிர்தத் தன்மையுடைய மருந்தாக மாற்றினார் போகர். இந்த நவபாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கோளின் ஆற்றலை தன்னுள் வைத்திருக்கிறது. பழனி தண்டாயுதபாணியை தரிசிப்பது ஒன்பது கோள்களின் ஆற்றலையும் ஒருங்கே வணங்குவதற்கு சமமாகும். மேலும் சிலையில் இருந்து இரவில் வியர்வை வெளியேறுவது போன்ற அற்புதங்கள் அது ஒரு சடப்பொருள் அல்ல, உயிருள்ள மருந்து என்பதை காட்டுகிறது. சிலை செய்யும் பணி நடந்தபோது போகருக்கு உதவியவர் அவரது தலைசிறந்த சீடரான புலிப்பாணி சித்தர். இவர் மூலிகைகள் சேகரித்தல், குருவுக்கு பணிவிடை செய்தல் போன்ற முக்கியமான உதவிகளைச் செய்தார். புலிப்பாணி புலியின் மீது ஏறிச் சென்று மூலிகைகளைக் கொண்டு வந்ததால் புலிப்பாணி என்று பெயர் பெற்றதாகவும் குறிப்புகள் உள்ளன. நவபாஷாணச் சிலையை செவ்வாயின் ஆதிக்கம் மிக்க பழனி மலையில் குறிப்பிட்ட புனித நேரத்தில் போகர் பிரதிஷ்டை செய்தார். தான் செய்த மூலவர் சிலைக்கு கீழே கருவறைக்கு நேர் தென்மேற்கு மூலையில் ஒரு சுரங்கப் பாதையுடன் கூடிய ஜீவ சமாதியை போகரே வடிவமைத்தார்.
நவபாஷாணத்தின் அனைத்து மருத்துவ சக்திகளையும் சிலையை விட்டு பிரியாமல் நிலைநிறுத்திய பின், அவர் உலகியல் பணிகளை துறந்து, அங்கே நிரவிகல்ப சமாதி, உடல், மனம் கடந்த மிக உயர்ந்த யோக நிலை அடைந்தார். அவரது கடைசி கட்டளைப்படி, சிலைக்கான பூஜைகள், அபிஷேக முறைகள் யாவும் புலிப்பாணி சித்தராலும் அவரது வழித்தோன்றல்களாலும் தான் முதலில் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இன்றும் போகர் சமாதிக்கு மேலே உள்ள பாதாள அறையில் இருந்து அருவமாக நவபாஷாணச் சிலையின் ஆற்றலைக் கண்காணித்து பக்தர்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பது சித்தர்களின் நம்பிக்கை. பழனி முருகன் கோயில் வெறும் பக்திக்கான தலம் மட்டுமல்ல, போகர் என்ற மாபெரும் சித்த விஞ்ஞானி மனித குல நலனுக்காக அளித்த ஒரு மருந்து களஞ்சியம். அவர் இட்ட மருத்துவ அடித்தளம் இன்றும் பல நோய்களுக்கு மருந்தளிக்கும் ஜீவ ஊற்றாகத் திகழ்கிறது. நன்றிகள் பல.